வணக்கம். கோரக்க சித்தர் ஆசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்கறது சின்முத்திரையோட பயன்களை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். நினைவாற்றல் நல்லா இருக்கும் ஃபர்ஸ்ட், நல்ல அமைதியான மனநிலை. ரெண்டாவது, மூளை வந்து சோர்வடைஞ்சிருக்கு அப்படின்னா சின்முத்திரை செஞ்சோம்னா அந்த மூளை சோர்வு கரை சரியாயிரும். அதுக்கப்புறம் மன அழுத்தம் அதிகமாக இருக்கு அவங்க பண்ணலாம். மன குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, மன இறுக்கம்னு சொல்லக்கூடியது, டென்ஷனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நாளமில்லா சுரப்பியில் சொல்லக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்டு, கணையம், தைராய்டு, இதுமாதிரி தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்களுமே இந்த சின்முத்திரை செஞ்சு வரலாம். அப்புறம் சின்முத்திரை வந்து செய்யும்போது ஒரு அமைதியான நிலை, மனநிலை இருக்கும், தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே வந்து இதய படபடப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுமே இந்த சின்முத்திரை, நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்ட செரிபிரல் பால்சின்னு சொல்லக்கூடியவங்க, அந்த வாத நோய், முகவாதம், இவங்க எல்லாமே பண்ணி வந்தாலே இந்த நரம்பை வந்து நரம்பு செல்களை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு சின்முத்திரை ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது மாதிரி நிறைய பயன் இல்லை. சின்முத்திரையிலே வந்து ஒரு அதற்கு வெவ்வேறு பேர் சொல்கிறாங்க. சின்முத்திரை, ஞான முத்திரை, சித்த முத்திரை, வைராக்கிய முத்திரை அப்படின்ட்டு இது ஒரு 4 வகையான பேர் சொல்கிறாங்க. இது என்ன 4 வகையான பேர், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படியே நுனிகள் வந்து டச் ஆகணும், பாக்கி நம்மளோட நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல், இந்த விரல்கள் வந்து நீட்டி இருக்கணும். இது என்னன்னா, இந்த சின்முத்திரையில வந்து இந்த ஆள்காட்டி விரல் வந்து ஆன்மாவும், கட்ட விரலை வந்து இறைவன், இது ரெண்டு. மோதிர விரல் அப்படிங்கிறத என்ன சொல்றாங்க அப்படின்னா கர்மா. அடுத்தது வந்து இந்த நடுவிரலை ஆணவம் அப்படின்ட்டும், சுண்டு விரலை மாயை, இது மூணையும் நீட்டி இருக்கணும். அதாவது இந்த ரெண்டு விரலும் தொடும் பொழுது இந்த ஆணவம், இந்த கர்மா, இந்த மாயை மூணுமே வந்து ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சிரும், நம்மளை விட்டு நீங்கி போயிடும். இது வந்து சின்முத்திரை. இந்த இதை இதுவே இந்த விரலை பூமியை நோக்கி இப்படி திருப்பி இப்படி வச்சிருக்கோம் அப்படின்னா இதற்கு பேர் வந்து ஞான முத்திரை அப்படின்னு பேர். அந்த சின்ன அதே தான் இது. உள்ளங்கை மேலே பார்க்க இருந்தா சின்முத்திரை, உள்ளங்கை பூமியை பார்க்க இருந்தா ஞான முத்திரைன்னு சொல்றோம். இந்த சின்முத்திரையை நம்ம ஏதாவது ஒரு பத்மாசனம், வஜ்ராசனம்னு சொல்லக்கூடிய இந்த ஆசனத்துல உட்காந்து நம்மளுடைய இந்த முத்திரையை எப்படியே பிடித்தது போல் நம்ம முட்டியில வச்சு ஸ்ட்ரைட்டா உட்காந்தோம்னா அதற்கு பேர் வைராக்கிய முத்திரைன்னு சொல்றோம். இந்த ரேகை பார்த்துங்க, அந்த ரேகைக்கு அடியில தொடணும். பாக்கி எல்லா விரலுமே அதே மாதிரி தான் இருக்கணும். இது அர்த்த சின்முத்திரை. இந்த முத்திரையோட மிக முக்கியமான பயன் என்னன்னா, மூளை சோர்வு அடைஞ்சிருக்கு, மூளை பிரிஸ்கா இல்லைன்னு சொல்லும் பொழுது இந்த முத்திரை செஞ்சா உடனடியாக நல்லா பிரிஸ்காயிருவாங்க, மூளை சோர்வு குறைஞ்சிரும். நரம்பு செல்ல தூண்டணும்னு சொல்லக்கூடியவங்க இந்த முத்திரை செஞ்சால் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இதை இந்த முத்திரையை வந்து செய்யலாம். தூக்கமே வரலைனாலும் இந்த சின்முத்திரையை செஞ்சால் நல்ல தூக்கம் வரும். இந்த அற்ற சின்முத்திரைங்கிறது. இந்த முத்திரைகளை செஞ்சு பாருங்க. இந்த முத்திரை வந்து சாதாரணமாக வந்து ஒரு 15லேருந்து 20-40 நிமிஷம் வரலும் செய்யணும், நம்மளால முடியாது. 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் செய்யுங்க. தொடர்ச்சியாக பண்ணுங்க. ரெண்டு கையிலையுமே பண்ணுங்க. நல்லா ஒரு அமைதியான இடத்துல நம்மளால எந்த பொசிஷனில் உட்கார முடியுதோ அந்த பொசிஷனில் உட்காந்து இந்த முத்திரையை செஞ்சு கண்டினியூவாக செஞ்சு வந்தாலே அதற்குரிய பலன் கண்டிப்பாக உண்டு. அதை பயன்களை சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.